ஆனா பொட்டு பாட்டி, உடல்ல ஏற்படுற மாற்றங்களுக்கும் என்னோட மனநிலைக்கும் உணர்வுகளுக்கும் என்ன சம்பந்தம்?
பொட்டுப்பாட்டி தன் பையிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்தாள்.
சுஜா, இந்த படத்துல இருக்கிற அம்மாவை பாரு. அவ எப்படி உணர்றான்னு நீ நினைக்கிற?
உம் பாட்டி, அவ பார்க்க சோகமா இருக்கா. அவ தன்னோட உடல் நலம் இல்லைன்னா தன்னோட வயித்துல இருக்கும் குழந்தையோட நலம் பற்றி கவலைப்படுறாளோ என்னமோ.
அவ தன் உடல்நிலை பத்தி ஏன் கவலைப்படுறான்னு நீ நினைக்கிற?
ஆமா, மசக்க காரணமா சரியா உணவு சாப்பிட்டிருக்க மாட்டா. அத நினைச்சு கவலையா இருப்பா.
ரொம்ப சரியா சொன்ன சுஜா. நீ சொன்ன மாதிரி படத்துல இருக்கிற அம்மா நிறைய காரணத்துக்காக சோகமா இருக்கலாம். தன் உடல் நலத்தை பத்தியும் தன் குழந்தையோட உடல் நலத்தை பத்தியும் நினைச்சு கவலைப்படுவதுங்கிறது கர்ப்ப காலத்துல சாதாரணம் தான்.